Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி தாயாம் திரு அவை எருசலேம் நகரத்தினுடைய புனித சிரில் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் திருச்சபையின் வரலாற்றில் முன்னூற்றி பதினைந்தாவது ஆண்டு பிறந்தார், எருசலேம் நகரில் பிறந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். பணக்கார குடும்பம். இவருடைய தந்தை இவருக்கு மிக சிறந்த கல்வியை கொடுக்கும் வண்ணமாக எருசலேமில் இருந்த தலை சிறந்த ஆசிரியர் ஒருவரிடத்தில் இவரை அனுப்புகிறார். இவர் கல்வியில் தேர்ச்சி பெற்று மிக சிறப்பான விதத்தில் விவிலிய படிப்பில் தேர்ச்சி பெற்றார் என்று நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பிறகு தன்னுடைய தந்தையினுடைய அனுமதியோடு குருவாக திருநிலைப்படுத்தப்படவும் அதற்காக மேற்படிப்பை படிக்கவும் அனுமதி கேட்கிறார். தந்தையும் அனுமதி கொடுக்கவே இவர் குருத்துவத்திற்காக படித்து பிறகு திருநிலைப்படுத்தப்பட்டார் என்றும் வாசிக்கிறோம். அப்பொழுது எருசலேம் நகரத்து ஆயராக இருந்தவர் இந்த சிறிலுடைய ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் கண்டு புதுமுக பயிற்சி பெறுபவர்களுக்கு இவரை பொறுப்பாளராக அமர்த்தினார் என்றும், தரமான விசுவாசம் நிறைந்த ஒரு பயிற்சி இவர் கொடுத்தார் என்றும், திருமுழுக்கு பெறுபவர்கள் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், அதே நேரத்தில் ஆண்டவருடைய நற்கருணையை பற்றியும், ஆண்டவருடைய நற்கருணையை உட்கொள்வதற்கு முன்பாக எந்த மாதிரியான தயாரிப்புகள் இருக்க வேண்டும், என்ன மாதிரியான மனநிலையோடு ஆண்டவரை நாம் உட்கொள்ள வேண்டும் என்று மறைவுரையாற்றியும், இந்த திருமுழுக்கை பற்றியும் நற்கருணையை பற்றியும் பல புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார் இந்த புனித சிரில் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, எருசலேம் நகரத்தினுடைய ஆயருடைய இறப்பிற்கு பிறகு புனித சிரில் எருசலேம் நகரத்தினுடைய ஆயராக பொறுப்பேற்று கொண்டார் என்றும், இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ஆரிய பதம் இயேசுவினுடைய இறைத்தன்மையையும் மனித தன்மையையும் சந்தேகித்த ஒரு தவறான ஒரு கொள்கை, அந்த கொள்கைக்கு எதிராக எழுதியும் மறைவுரையும் மாற்றி மக்களை விசுவாசத்தில் திடப்படுத்தினார் இந்த புனித சிரில் என்றும் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பஞ்சம் ஏற்பட்ட நேரங்களில் திருச்சபைக்கு சொந்தமான பொருட்களை விற்று மக்களுடைய பசியாற்றினார். அதன் ஒரு காரணமாக இவர் திருச்சபையினுடைய சொத்துக்களை தவறாக பயன்படுத்தினார் என்கிற குற்றச்சாட்டுக்கும் உள்ளானார் புனித சிரில் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம்.
ஆரிய பதத்தை எதிர்த்த ஒரு காரணத்திற்காகவும் திருச்சபையுடைய சொத்துக்களை ஏழையருக்கு பகிர்ந்து கொடுத்த ஒரு காரணத்திற்காகவும் பல முறை நாடு கடத்தப்பட்டாலும் கடைசியில் இவருடைய படிப்பினையை ஏற்று மறுபடியும் எருசலேம் நகரத்திற்கே ஆயராக வந்து வயது முதிர்ந்த ஒரு நேரத்தில் இறைவனடி சேர்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித சிரில் நமக்கு கற்றுத்தருகிற பாடம், நற்கருணையை உட்கொள்கிற பொழுது தகுந்த தயாரிப்போடு உட்கொண்டு இறைவன் நம்முடைய உள்ளத்திற்கும் நம்முடைய இல்லத்திற்கும் வருகை தருகிறார். நம்முடைய உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும். தூய ஆவியினுடைய ஆலயமாக நம்ம இருக்கிறோம். ஆகவே புனிதத்தை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் என்கிற அழகான செய்தியைத்தான் புனித சிரில் நமக்காக இன்றைக்கு உணர்த்துகிறார். அன்புமிக்கவர்களே, இந்தியா என்கிற இந்த மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு நாடு என்று நம்ம பெருமையாக பேசிக்கொள்கிறோம். ஆனால் உண்மை என்றால் உலக தரப்பட்டியல் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா முதல் ஐந்து இடத்துல இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். காரணம், ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோதான் பேசினாலும் ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் பல இடங்களில் இப்பொழுது நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்திலேயே பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, பாலியல் குற்றச்சாட்டுகள் இந்தியா முழுவதும் அரங்கேறி கொண்டு தான் இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காரணம், இந்த சிக்கல் என்பது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, ஆணாதிக்கம் என்கிற ஒரு மனநிலை ஏதோ நேற்றும் இன்றும் இது நடப்பதாக நாம் நினைக்கக்கூடாது. இந்த ஒரு குற்றச்சாட்டு விவிலியத்தின் தொடக்க காலத்திலேயே இருந்து இயேசுவின் காலம் தொட்டு இன்றளவும் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகம் தானியேல் புத்தகம் இரண்டாவது அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தி. அன்புமிக்கவர்களே, தானியேல் புத்தகத்தில் சுசன்னா என்கிற ஒரு அபலை பெண்ணை இஸ்ரேலர் கூட்டம் அபாண்டமாக பழி சுமத்தி அவர் மீது விபச்சாரி என்று பட்டம் சூட்ட முயல்கிறதையும், அந்த அபலை பெண்ணினுடைய கூக்குரலை தானியேல் என்கிற இறைவாக்கினர் வழியாக இறைவன் கேட்டருளி அந்த பெண்ணிற்கு நீதி வழங்கிய ஒரு செய்தியை முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். நமது ஆண்டவர் இரவு முழுவதும் ஜெபித்து விட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் பரிசேய கூட்டம் ஒரு விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கொண்டு வந்து ஆண்டவரிடத்தில், நீர் என்ன சொல்லுகிறீர்? மோசேவுடைய சட்டத்தின்படி இவளை நாங்கள் கொல்ல வேண்டும் அப்படி என்று அந்த பெண்ணையும் பழிவாங்க வேண்டும், அதே நேரத்தில் இயேசுவையும் மக்களிடத்தில் மாட்டிவிட வேண்டும் என்கிற தவறான எண்ணத்தோடு பெண்ணை தீர்ப்பிட கோரி நின்ற ஒரு நிகழ்வையும் பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் பெண்கள் மீது குற்றம் அபாண்டமாக சுமத்தப்படுகிறது. ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனநிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது?
பெண்களை ஒரு போகப் பொருளாக அல்லது பெண்களை அடிமைகளாக பார்க்கிற ஒரு எண்ணம் நம்மிடத்தில் இருக்கிறது என்றால் இறைவன் அதை முற்றிலும் ஒழித்துவிட இன்றைக்கு நமக்கு அறிவுறுத்துகிறார். இரண்டாவது ஒரு செய்தியாக, இரண்டு நிகழ்வுகளிலுமே தவறான தீர்ப்பு வழங்கப்படுகிறது. சுசன்னாவிற்கும் இறப்பு என்கிற ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது. இங்கே புதிய ஏற்பாட்டில் இந்த பெண்ணிற்கும் கல்லால் எரிந்து கொள்வதற்காக தயாரான நிலையில் வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு நிலைகளிலுமே பார்க்கிறோம் ஆணாதிக்க மனநிலை இருப்பதை. கடைசியில் இந்த இரண்டு நிகழ்வுகளிலுமே அந்த இரு பெண்களுக்கும் மன்னிப்பும் நீதியும் வழங்கப்பட்டதைத்தான் இன்றைய செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடைசி செய்தியாக, இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் கடவுள் கைவிடப்பட்டவர்கள் சார்பாக, ஆதரவற்றவர்கள் சார்பாக, குரலற்றவர்கள் சார்பாகத்தான் நின்றிருக்கிறார் என்கிற உண்மையையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆதரவற்றவர்களாக, குரலற்றவர்களாக, அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது பாலியல் துன்புறுத்தல்களுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற பெண்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களுடைய உரிமைக்காக நாம் நிற்கவும் இன்றைக்கு உறுதியேற்போம். இதைத் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆதரவற்றவர்களாக இருந்தால், துணையற்றவர்களாக இருந்தால் அல்லது கைவிடப்பட்டவர்களாக உணர்ந்தால், விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி இறைவன் நமக்கு சார்பாக நின்றிருக்கிறார், நமக்காக வாதாடுகிறார், நம்முடைய கரம் பிடித்து வழி நடத்துகிறார், நம்முடைய போர் வீரராக என்றென்றும் நம்மோடு இருக்கிறார் என்கிற ஆறுதல் செய்திகளை உணர்ந்தவர்களாய் நாம் வாழுகிற இந்த சமுதாயத்தில் பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கிற நல்ல ஒரு கிறிஸ்தவர்களாகவும், அதே நேரத்தில் இறைவனை நம்பியே வாழுகிற உண்மை கிறிஸ்தவர்களாகவும் வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.